அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேசம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய மேசம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நலத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்துல இவங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு கஷ்டம் பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. நம்மளுடைய மேசம் ராசிக்காரங்க மற்றவர்களை எளிதில் நம்பி ஏமாந்து விடக்கூடியவங்களா இருக்காங்க. சனி பகவானின் தாக்கத்தால மருத்துவ செலவுகள் அதிகமாக வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. உங்க வீட்டுல வாக்குவாதங்கள், மன அழுத்தங்கள் எல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. வேலை விஷயமா வெளியில போனா வீட்டுக்கு வர பிடிக்காத சூழ்நிலை உருவாகுங்க. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களை பத்தி தவறா நினைக்கலாம். அதை பத்தி எல்லாம் நீங்க துளி கூட கவலைப்பட வேண்டாங்க. இந்த காலத்துல சொந்த பந்தங்கள் உண்மையா இருக்கிறது இல்லைங்க. மற்றவர்களின் கண் திருஷ்டியால நல்ல குடும்பம் கூட கஷ்டப்படும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுதுங்க. ஒரு காலத்துல நிம்மதியாக மகிழ்ச்சியாக இருந்த வாழ்க்கை இன்னைக்கு கேள்விக்குறியா இருக்குங்க. மனிதர்களின் பொறாம பார்வைகளால பாதிப்புகள் எல்லாம் ஏற்படுதுங்க. ஜாதகம் நன்றா இருந்தாலும் அதற்கான பலன்கள் கிடைக்கிறது இல்லைங்க. எந்த சூழ்நிலையிலும் ஒரு நல்ல இடத்தை பிடித்து விடலாம் என்ற நம்பிக்கை மேசம் ராசிக்காரர்களை முன்னேறி செல்ல வைக்குதுங்க. பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டா உங்களை பார்த்து பயந்தவங்க கூட எதிரையா மாறுவாங்க. துர்கை அம்மனை வழிபாடு செய்யுங்க. உங்களோட மனசுல மன அமைதி, மன நிம்மதி எல்லாம் ஏற்படுங்க. வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க கவனமா இருக்கணுங்க. உடல் சூடு அதிகமா இருக்கும். நீர் ஆதாரங்களை அதிகமா நீங்க எடுத்துக்கோங்க. ஜூஸ் வாங்கி குடிங்க. சாதகமற்ற சூழ்நிலைகளை சாதகமாக்கி முன்னேறுவதுதான் உங்களுடைய புத்திசாலித்தனம் இருக்கு. அதிகாலை அலாரம் இல்லாம எந்திரிக்கீங்க அப்படின்னா அது பிரம்ம முகூர்த்த நேரங்க. அந்த நேரம் உங்களுக்கு சக்தி வாய்ந்த நேரமா இருக்குதுங்க. பிரபஞ்சத்தை பத்தி தெரிந்து கொள்ள ஜாதகம் தேவையில்லைங்க. எண்ணங்களும் செயல்களும் தான் முக்கியங்க. மன தெளிவோடு நீங்க இருக்கணுங்க.
நல்ல அதிர்வலைகளை நீங்க ஈர்க்க வேண்டும். கெட்ட எண்ணங்களையும் எதிர்மறை எண்ணங்களையும் உங்க மனசுல நீங்க விதைக்காதீங்க. என்னால இந்த செயலை செய்ய முடியாது, என்னால வாழ்க்கையில வெற்றி அடைய முடியாது, என் வாழ்க்கையில நிம்மதி நிலைச்சிருக்காது அப்படின்னு கெட்ட எண்ணங்களையும் எதிர்மறை எண்ணங்களையும் உங்களோட மனசுல நீங்க நினைக்க வேண்டாங்க. என்னால இந்த செயலை செய்ய முடியும், என்னால வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும், நான் எப்போதுமே சந்தோஷமான வாழ்க்கைய வாழுவேன் அப்படின்னு நல்லதை நினைங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ஜோதிட ரீதியாகவும் பரிகார ரீதியாகவும் பிரபஞ்ச ரீதியாகவும் உங்களுக்கு தேவையான விஷயங்களை சொல்றேன். எதை எடுத்தாலும் அளவோட எடுத்துக்கோங்க. நியாயமான விஷயங்களுக்காக எண்ணங்களை விதைத்தா அதற்கான முயற்சியை பிரபஞ்சம் கொடுக்குங்க. நியாயமற்ற விஷயங்களை நினைச்சா பேராசை அதிகரிக்குங்க. படிப்படியான முன்னேற்றம் தான் நிலையான மாற்றத்தை கொடுக்குங்க. நல்லதை யோசிங்க, நல்லதை செய்யுங்க, பாசிட்டிவான நபர்களோட பழகுங்க, நெகட்டிவான நபர்களிடமிருந்து விலகி இருங்க. வாழ்க்கையில விதிமுறைகளை பின்பற்றினா உங்க வாழ்க்கையில நிச்சயமா நல்லது நடக்குங்க. எங்கு அமைதியா இருக்க வேண்டுமோ, எங்கு வேகம் எடுக்க வேண்டுமோ என்று நீங்க தெரிந்து கொள்ளுங்க. நல்ல எதிர்காலத்துக்காக போராடுங்க. உங்கள் மீது நீங்க நம்பிக்கையை வச்சு போராடுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். என்னைக்காவது ஒரு நாள் வாழ்க்கை மாறும் என்று அப்படின்னு நீங்க நம்புங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கை மாறுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கண்ணீர், கவலை, துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.
மேஷம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் உங்க வாழ்க்கையில நல்ல பலன்கள் எல்லாம் நடக்க போகுது. மனம் மகிழும் சம்பவங்கள் நடக்க போகுது. மனக்கவலைகள் குறைய போகுது. எல்லா வகையிலும் சாதகமான பலன் கிடைக்க போகுது. சற்று கூடுதலாக எதிலும் நீங்க கவனம் செலுத்துறது நல்லதுங்க. திடீர் செலவு உண்டாகலாம். நீங்க அதை கண்டு அச்சப்பட வேண்டாம். திட்டமிட்டபடி செல்ல முடியாம பயணத்துல தடங்கள் வரலாம். அதை பார்த்து நீங்க பயப்பட வேண்டாங்க. துணிச்சலோட தன்னம்பிக்கையோட வாழுங்க. தொழில் வியாபாரத்துல கூடுதல் லாபம் கிடைக்கும். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது கவனமா இருந்துக்கோங்க. வியாபாரத்துல இது நாள் வரைக்கும் இருந்த போட்டிகள் எல்லாமே குறையும். அலுவலக வேலைகள் உடனே முடியாம இழுபறியா இருக்கும். நல்ல பேர் உங்களுக்கு கிடைக்க போகுது. குடும்பத்துல வெளி நபர்களால ஏதேனும் குழப்பம் ஏற்படலாம். சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவர் ஆலோசனை கேட்கறத தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுவதன் மூலமா உங்க ரெண்டு பேர்கிட்ட இருக்கக்கூடிய இடைவெளி குறையும். பிள்ளைகள் நலனுக்காக செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். பெண்களை பொறுத்தவரை கவனமாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. எதிர்பாராம பயணத்துல தடங்கள் வரலாம். அதை கண்டெல்லாம் நீங்க அஞ்ச வேண்டாங்க. கலைத்துறையினருக்கு தொழில் தொடர்பாக வீண் அலைச்சலெல்லாம் வரலாம். அதை கண்டு நீங்க அச்சப்பட வேண்டாம். புதிய ஒப்பந்தங்கள்ல நீங்க கையெழுத்திட போறீங்க. சக கலைஞர்களிடம் நீங்க நிதானத்தை கடைபிடிப்பது நன்மை தரும். கோபத்தை குறைத்து தன்மையா பேசுவதன் மூலமா காரியத்துல வெற்றி உண்டாகும். எதிர்பாராத செலவுகள் எல்லாம் இருக்கும். அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல்ல உங்களுக்கான ஒரு தனித்துவமான இடத்தை நீங்க பிடிக்க போறீங்க. குடும்பத்துல சந்தோஷமான நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. மேசம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. தைரியஸ்தானத்துல குரு பகவான் இருக்காரு. சுகஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்காரு. பஞ்சமஸ்தானத்துல சூரிய பகவான், புதன் பகவான், கேது பகவான் இருக்காங்க. ரண ருண ரோகஸ்தானத்துல செவ்வாய் பகவான் இருக்காரு. அஷ்டமஸ்தானத்துல சந்திர பகவான் இருக்காரு. லாபஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. இதன் மூலமாக இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில வெளிச்சம் வரப்போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம், கவலை அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்க போகுதுங்க. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. உங்க குடும்பத்துல அடுக்கடுக்கா சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. மேசம் ராசிக்காரர்களே, நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் யாரை நம்பணும், யாரை நம்ப கூடாது, யார்கிட்ட பேசணும், யார்கிட்ட பேசக்கூடாது அப்படிங்கிற நெளிவு சுழிவு தெரியாம எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பேசி ஒரே மாதிரி பழகிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் தப்பு கிடையாதுங்க. நல்ல விஷயத்துல எல்லாமே நல்லதா தான் நடக்கும். உங்களுடைய குடும்ப ரகசியத்தை, தொழில் ரகசியத்தை எல்லாம் யாரார்கிட்ட சொல்லணும், யாரார்கிட்ட சொல்லக்கூடாது அப்படிங்கிற வரைமுறை இருக்குதுங்க. சில பேரு உங்களுடைய கஷ்டத்தை பார்த்து அவங்களும் கஷ்டப்படுவாங்க. சில பேரு நீங்க வாழ்க்கையில கஷ்டப்படுறத பார்த்துட்டு சந்தோஷப்படுவாங்க. அதனால யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார் கூட பேசணும், யார் கூட பேசக்கூடாது, யார் கூட பழகணும், யார் கூட பழகக்கூடாது அப்படிங்கிற வாழ்க்கையின் நெளிவு சுழிவுகளை அறிந்து அதன்படி செயல்படுறது உங்களுக்கும் நல்லது, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க.
யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க மேசம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. இவங்க கொஞ்சம் பிடிவாத குணம் கொண்டவங்களா இருக்காங்க. மேசம் ராசிக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கும்பம், சிம்மம், தனுசு, மிதுனம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை பிக்ஸ் பண்ணிருவாங்க. அந்த குறிக்கோளை அடையிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. தைரியமான குணம் இவங்க கிட்ட இருக்குதுங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு நினைச்ச விஷயத்தையெல்லாம் கூட இவங்களுடைய தைரியத்தால அந்த காரியத்துல முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க.
அடுத்ததாக நம்முடைய மேசம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய மேசம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் அஸ்வினி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட்டு நீங்குங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. கணவன் மனைவிக்கு இடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தால கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாங்க. கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. கவனமா இருக்கிறது உங்களுக்கும் நல்லது, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க. பிள்ளைகளால திடீர் செலவுகள் உருவாகலாம். அதை கண்டெல்லாம் நீங்க துளி கூட பயப்பட வேண்டாங்க. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க.
அடுத்ததாக நம்முடைய மேசம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பரணி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் யாரையும் எதிர்த்து கொள்ளாம அனுசரிச்சு செல்றது நன்மை தருங்க. வீண் மனக்கவலை, காரிய தாமதமெல்லாம் உண்டாகலாம், கவனமா இருந்துக்கோங்க. பணவரத்து அதிகரிக்க போகுது. வாக்குவன்மை ஏற்பட போகுது. உங்கள் பேச்சுக்கு மற்றவர்கள் செவிசாய்க்க போறாங்க. புதிய நண்பர்கள் கிடைக்க போறாங்க. தொலை தூரத்துல இருந்து நல்ல தகவலெல்லாம் வந்து சேர போகுதுங்க. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. அடுத்ததாக நம்முடைய மேசம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை ஒன்னாம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படும், லாபம் கூடும், பழைய பாக்கிகளெல்லாம் வசூலாகும். வியாபாரம் தொழில் தொடர்பாக கடித போக்கு சாதகமான பலனை தரும். புதிய ஆர்டர்கள் கிடைக்க போகுது. பணியாளர்கள் மூலம் நன்மை உண்டாக போகுது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க திறமையாக எதையும் செய்து முடித்து பாராட்டு பெற போறீங்க. உங்களுடைய கௌரவம் கூட போகுது. நிலுவை தொகை வந்து சேர போகுது. பதவி உயர்வு கிடைக்க போகுது. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்கமா மாற போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க. மேசம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறங்க, ஊதா நிறங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஆறு எட்டுங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய் கிழமைங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் தென்மேற்கு, வடகிழக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர், முல்லை மலருங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நன்றி, வணக்கம்.